இந்த அண்ணாமலை பேசுறாரு சார் அந்த முருகனுடைய மாநாட்டுல, இந்துக்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வாக்களிக்கணும். அப்ப கிறிஸ்தவர்கள், முஸ்லீம்கள், மதமே இல்லை என்று சொல்லிக் கொண்டிருப்பவர்கள், இங்க இருக்கக்கூடிய பார்சிகள், இவங்கெல்லாம் யாருக்கு வாக்களிக்கணும்னு ஏன் அண்ணாமலை சொல்லல? இந்த நாட்டினுடைய அடிப்படை கோட்பாடுகளை தகர்ப்பதற்காக பேசுகிறார். இதற்கு நீங்க ஏன் பாஜக மாநாடை போடலன்னு கேட்கிறேன் நான். நீங்க மதுரையில பாஜக மாநாடுன்னு அறிவிச்சுட்டு இதெல்லாம் பேசுங்க. ஏன் முருகனின் பெயரால், கடவுளின் பெயரால் ஏன் பேசுறீங்க? முருகனே ஏற்க மாட்டாரு இதை. அட படுபாவி பயல்களா, என் பேரை சொல்லி மாநாட்டை போட்டு உங்க விருப்பத்துக்கு நீங்க பேசிட்டு திரியுங்களா, இதுக்கு ஏன்டா என் பேரை கூப்பிட்டீங்கன்னு முருகனே கேட்கிற அளவுக்கு ஒரு மாநாட்டை இவர்கள் நிகழ்த்துகிறார். pawan kalyan இன்னொரு படி மேல போய் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்தவர் அவமானப்படுத்துறார் சார். வெட்கமே இல்லாம இந்த அதிமுக காரனுங்க உட்கார்ந்துட்டு வந்து நேற்று ஒரு பெரிய அறிக்கை கொடுக்குறாங்க. இப்படி ஒரு வீடியோ போட, வீடியோ போடுறது தெரியாதா இருக்கட்டும் யா, pawan kalyan பேசுறார், உண்மையான புரட்சி தலைவர் என்று சொன்னால் முதல் புரட்சி தலைவர் அது வந்து murugan தான் பேசுறாரு. ஏன் உங்க தலைவர் தானையா? எங்களுக்கு வர்ற கோபம் கூட உங்களுக்கு வர மாட்டேங்குதே. நான் எம்ஜிஆரை வழிகாட்டியா ஏத்துக்கல, எம்ஜிஆரை தலைவரா ஏத்துக்கல, ஆனா எனக்கே பொங்குதே. ஏன்னா சென்சஸ் எடுக்கிற போது உங்களுடைய மதம் என்ன என்று கேட்கிற போது எம்ஜிஆர் தன்னை திராவிட மதம் என்று அடையாளப்படுத்திக் கொண்டார். உங்களுடைய புனித நூல் என்ன என்று கேட்கிற போது திருக்குறள் என்று புனித நூலினுடைய இடத்தில் குறிப்பிட்டிருந்தார். அப்படி இருந்த ஒரு தலைவரை அவமானப்படுத்துகிற வேலையை pawan kalyan எங்கிருந்தோ வந்து சேர, இங்கிங்கும் பவன் கல்யாணுக்கு என்ன சம்பந்தம்?